ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃப்ரீயா இருந்தா நானும் எங்க அண்ணனும் கேணிக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். மீன் பயங்கரமா ஸ்லேப்பி மீனா இருக்கு. இங்க பாருங்க, அதோ இழுக்குது பாருங்க. வாவ், இங்க பாருங்க, ரெண்டு ரெண்டு மீனா இருக்கு. என்ன கொஞ்சம் குட்டியா இருக்கு. கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா பெரிய மீன் கிடைக்கும்.
கரை வந்த பிறகே பிடிக்குது கடலை.
வாவ், ரெண்டு மீன். ஆ ரைட், அடுத்து காமி. கேணியில் நல்லா பெரிய பெரிய மீனா இருக்கு. ஆனா அந்த சின்ன மீன் வந்துட்டு பெரிய மீனை கடிக்க விட மாட்டுது. பெரிய மீன் கடிச்சுனா நல்லா பெ- ஒரு கிலோ மீன்லாம் வெறா மீன்லாம் இருக்குது நல்லா. அப்படியே தலையில கோர்த்துட்டோம்னா இப்போதான் எல்லாருமே மைதா மாவு அது இதுன்னு வேற வேறல பிடிச்சிருக்காங்க. அந்த காலத்துல இருந்து எல்லாருமே புழுவுல தான் மீன் பிடிப்பாங்க. நல்லா முள்ளு தெரியாம நல்லா கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டு இது சின்ன முள்ளா இருக்கும், இதுக்கு வந்து சின்ன மீன் தான் கிடைக்கும். இதே பெரிய தூண்டி முள்ளா இருந்துச்சுன்னா பெரிய மீன், விரால் மீன், கட்லா அந்த மாதிரி மீன்லாம் நிறையா கிடைக்கும். ஃபுல்லாக கட் பண்ணிட்டு இந்த கேணியோட ஆழம் எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கிட்டு இது நல்லா ரெண்டு ஆள் மட்டும். ஆனால் மீன் இப்போ மேலாக தான் தெரியுது.
இது
ஓ பார்த்துக்குங்க, ஒவ்வொருக்கா ரெண்டு மீன் டபுள் மீனெல்லாம் கிடைக்கும்.
ஆ இது நல்லா பெருசாக தெரியுது கையில்.
ஃப்ரெண்ட்ஸ், நானும் எங்கள் அண்ணனும் அந்த கேனில் மீன் பிடிச்சோம். அந்த கேனில் ஒழுங்காக கடிக்க மாட்டேன்னு நம்ம கேணி இன்னொரு கேணி இருக்குது, அங்கே போய்க்கு இருக்கோம். பையில இருக்கதான் மீன். இந்த கேனில் கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம சொன்ன இன்னொரு கேணி. நம்ம கேணி தான் அந்த கேணியும். இதில் நல்லா பெரிய பெரிய மீனாக நிற்கும். நான் பட்டு கடிக்குதான்னு தெரில. அண்ணன் உள்ளே புழுவை புது புழுவை போட்டு உள்ளே போட்டார். எப்படி கடிக்குன்னு தெரில மீன். வெயிட் பண்ணி பார்ப்போம். நாங்கள் மீன் பிடிக்கிற பிளேஸை பாருங்கள். சுற்றி நல்லா பச்சை பசேன்னு தென்னை மரம், அதுக்கு நடுவில் ஒரு சின்ன கேணி. அண்ணன் ஜாலியாக மீன் பிடிச்சிக்கிருக்காரு. இன்னைக்கு அவர் லீவு வேலை, அதனால். இந்த மீன் நல்லா ஃபைட் பண்ணாலும் நல்லா கண்ணிலே லாக் ஆயிடுச்சு, தப்பவே முடியல.
காற்றோடு வல்லூறு தான் போகுதே, பாதை இல்லாமலே அழகாய் நிகழே அதுவாய், நீரின் ஆழத்தில் போகின்ற கல் போலவே ஓசையெல்லாம் துறந்தே காண்கின்ற.
ரிமூவ் பண்ணேன்.